வணக்கம். அறிவோம் தமிழ் பகுதியில் பயிற்சி நான்கு உயிர்மெய் எழுத்துகள். முதலில் ஆவொலி எழுத்துகள். க, ங, ச, ஞ, ட, டன்னகர ந, டன்னகர ந, த, ந, தன்னகர ந, தன்னகர ந, ப, ம, யா, இடையின ரா, இடையின ரா, மேல்நோக்கு லா, வா, சிறப்பு லா, கீழ்நோக்கு லா, வல்லின ரா, ரன்னகர நா. ஏன் அப்படி சொல்றோம் அப்படின்னா, இந்த ஒவ்வொரு எழுத்தையும் ஒரே மாதிரி இந்த எழுத்தெல்லாம் இரு உச்சரிக்கிறனால இதுக்கு அடையாளம் இந்த மாதிரி சொல்லி கொடுத்தீங்க அப்படின்னா குழந்தைங்க வந்து எளிமையா புரிஞ்சுப்பாங்க, எழுதும் போது பிழை ஏற்படாம இருக்கும். அதற்காக தான். நன்றி.